ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதாம், அப்புறம் வந்து கசகசா, வெந்தயம், கொண்டக்கடலை, உலர் திராட்சை, இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போ இருக்கிற காலத்தில் நமக்கு எந்த நோய் வரும்னே சொல்ல முடியல, எப்போ எந்த நோய் வரும்னே சொல்ல முடிய மாட்டேக்கு. ஆனால் உங்களுக்கு 60 வயதுலையும் எந்த நோயுமே இல்லாமல் எப்பவும் 20 வயது இளைஞர்கள் போல் இருந்து நல்ல சுறுசுறுப்பாக நல்ல தெம்பாக இருக்கிறதுக்கு இந்த 5 பொருளை சாப்பிட்டாலே போதுங்க. 80 வயதுலையும் எந்த ஒரு உடல் நல குறைவும் வரவே வராது. இப்போ அந்த 5 பொருளையும் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். இதை சாப்பிட்றதுனால நம்ம உடலில் எந்த எந்த நோய்கள் வராமல் தடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு வந்து பாதாம் எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுத்துக்க கூட வேண்டாங்க, ஒரு 3-4 பாதாம் எடுத்துக்கிட்டால் கூட போதும். பாதாம் பருப்பில் பார்த்தீங்க அப்படின்னா calories, carbohydrate, omega 3, fibre, protein, vitamin E, manganese, அப்புறம் விட்டமின் B2, riboflavin, இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. இதில் இருக்கிற ஃபைட்டோ நியூட்ரிஷன் பார்த்திங்கன்னா இதய நோய் வர விடாமல் தடுக்குங்க. உங்களுடைய இதயத்திற்கு தேவையான இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இதயத்துக்கு போகிற இரத்த நாளங்களில் அடைப்பை போக்கி இதயத்தை எப்போதும் சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த பாதாம்ங்க. இந்த பாதாமில் இருக்கிற நார்ச்சத்து உங்கள் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றும். மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் டெய்லியும் வந்து 4 பாதாம் சாப்பிட்றதுனால மூட்டுகள் நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூட்டு வலி பிரச்சனையை நல்லாவே சரி செய்யக்கூடியது இந்த பாதாம்ங்க. கர்ப்பிணி பெண்கள் ஊற வச்சு பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த பாதாமில் ஃபோலிக் ஆசிட் நிறையவே இருக்குதுங்க. அது வயிற்றுல வளர்கிற குழந்தையோட அந்த நரம்பு மண்டலத்தை சிறப்பாக வளர்ச்சியடைய வைக்கும். அதனால் நரம்பு சம்மந்தமான எந்த குறைபாடுமே குழந்தைகளுக்கு வராதுங்க. இந்த பாதாமில் விட்டமின் இ சத்து இருக்குது. இதனால் முகத்தில் வரக்கூடிய முகச்சுருக்கம் வந்து தடுக்கப்படுங்க. நீங்கள் 60 வயதுல 20 வயது போல் இளமையாக இருக்கலாம். இந்த பாதாமில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய செரிமான கோளாறுகளை போக்கி செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்குங்க. அதுபோல் இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுடைய இரத்த குறைபாட்டை போக்குங்க. உங்கள் உடலுக்கு தேவையான ரத்தத்தை உற்பத்தி செய்யவும் வந்து இந்த பாதாம் ரொம்பவே சிறந்ததுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து கசகசா எடுத்துக்கோங்க. கசகசா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து சேர்த்துக்கோங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா calorie, sodium, potassium, carbohydrate, dietary fibre, vitamin C, இரும்புச்சத்து, vitamin B2, magnesium, calcium, அப்புறம் வந்து கார்பன், இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இதில் கால்சியம் சத்து உங்கள் எலும்புகளை உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றும். எலும்புகளுக்கு நல்லா பலம் கொடுக்கறதுனால மூட்டு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல் வராது. இது உங்களோட செரிமான மண்டலத்தை மேம்படுத்தும். அதனால் வாயு தொல்லை, அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகளுமே வந்து உங்களுக்கு வராதுங்க. வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதான் இந்த கசகசா. அதே மாதிரி இந்த கசகசா ரத்த அழுத்தத்தை எப்போதுமே வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இதில் இருக்கக்கூடிய ஜிங்க் சத்து தைராய்டு சுரப்பி சிறப்பாக செயல்பட வைக்கும். நல்ல தூக்கத்தை வர வைக்கக்கூடியது இந்த கசகசாங்க. அதே மாதிரி ஆண்மை குறைபாடுடைய ஆண்கள் கசகசாவை சாப்பிட்டு வரும்போது விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ரத்த விருத்தியை வந்து விருத்தியாக்கி ஆண்மையை வந்து பெருக்கெடுக்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயங்க. வெந்தயம் பார்த்தீங்க எல்லாருடைய கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருள் தான் வெந்தயம். இது ரொம்பவே வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. இதில் சோடியம், பொட்டாசியம், அப்புறம் வந்து calories, carbohydrate, fibre, protein, vitamin C, இரும்புச்சத்து, vitamin B6, magnesium, calcium, zinc இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறையவே காணப்படுதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம் உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சி வெளியேற்றிடும். உங்கள் உடலில் மெட்டபாலிசத்தை வந்து தூண்டி விடக்கூடியது. அதனால் உங்கள் உடம்புல கொழுப்புச்சத்து கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. இந்த வெந்தயத்தில் அமினோ ஆசிட் நிறையவே இருக்குது. அதனால் சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கேன்சர் ப்ராப்பர்ட்டி நிறையவே இருக்குது. உங்கள் உடலில் ஏற்கனவே கேன்சர் வளர்ச்சி அடைந்து இருந்தாலும் சரி, வரக்கூடாதுன்னு நினச்சாலும் சரி, டெய்லியும் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா கேன்சர் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு டெஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து உற்பத்தி அதிகமாகும். ஆண்மை குறைபாடு முக்கியமாக காரணம் இந்த ஹார்மோன் குறைபாடு தான். ஸோ ஆண்கள் இந்த வெந்தயம் சாப்பிடும்போது ஹார்மோன் குறைபாடு நீங்கி ஆண்மை சக்தியை வந்து பெருகும். இந்த வெந்தயத்தில் அதாவது கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வெந்தயத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். கால்சியம் சத்து, இரும்பு சத்து மற்றும் உடம்புல அதிகமாகவே இந்த வெந்தயத்தில் அதாவது உடல் சூடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெந்தயத்தை தாராளமாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. இது நம்ம எலும்புகளையும் நரம்புகளையும் நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றும். எலும்பு தேய்மானத்தை தடுத்து நிறுத்தக்கூடியது இந்த வெந்தயங்க. ஊற வச்ச வெந்தயத்தை தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் டெய்லியும் சாப்பிட்டாங்க அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். இதில் விட்டமின் இ சத்து இருக்கிறதுனால முடி வளர்ச்சி அதிகரிக்கும். குறிப்பாக உங்கள் முகத்தை எப்போதுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டக்கடலைங்க. வெள்ளை கலர் கொண்டக்கடலை, கருப்பு கலர் கொண்டக்கடலை ரெண்டு டைப் இருக்குது. கருப்பு கலர் கொண்டக்கடலை கொஞ்சம் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இது ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. டைப் 2 வகை சர்க்கரை நோயாளிகள் ஒரு ஸ்பூன் அளவு வந்து கொண்டக்கடலை டெய்லியும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு தேவையான கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. அதனால் எலும்புகள் சம்பந்தமான எந்த நோயுமே வராது. எலும்புகள் நல்லாவே உறுதியாகும். ரத்த அழுத்தம் உள்ளவங்க இதை சாப்பிட்றதுனால ரத்த அழுத்தம் கட்டுப்படுங்க. இதய நோய் உள்ளவங்க கொண்டக்கடலை சாப்பிட்டு வரும்போது இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுக்கும். இதயத்துக்கு போகிற ரத்தம் வந்து சீராக போகும். இதனால் இதயம் ரொம்பவே ஆரோக்கியமாக செயல்பட ஆரம்பிக்கும். இந்த கொண்டக்கடலையில் பார்த்தீங்க அப்படின்னா பீட்டா கரோட்டின் இருக்கிறதுனால கேன்சர் செல் வளர்ச்சியை தடுக்கும். அதே மாதிரி ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்க வைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உலர் திராட்சைங்க. உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா ஒரு 8 இருந்தால் கூட போதும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலோரிஸ், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், ஃபைபர் சத்து, புரோட்டீன், விட்டமின் சி, இரும்பு சத்து அப்படின்னு நிறைய சத்துக்கள் இதுலேயுமே இருக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியிலேருந்து பொருளை 5 பொருளையுமே வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடும்போது அதோட பலன் 2 மடங்காகும். அதுலேயும் உலர் திராட்சையை நீங்கள் ஊற வச்சு சாப்பிடும்போது இந்த பலன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்குங்க. செரிமான உறுப்புகளை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது உலர் திராட்சை. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வரக்கூடியதான் செரிமான பிரச்சனை. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த உலர் திராட்சையை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு சாப்பிடுங்க, நல்லா பலன் கிடைக்குங்க. இதை சாப்பிட்றதுனால நமக்கு இளமை திரும்புது போல் இருக்கும். முகத்தை எப்போதுமே இளமையோடும் பொலிவோடும் வச்சுக்கிறதுக்கு இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. நம்ம உடல் முழுவதும் சீரான ரத்த ஓட்டம் இருந்தது அப்படின்னா நம்ம உடம்புல எந்த நோயுமே வராது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். இந்த 5 பொருளும் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா ஊற வச்சுங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து அலசிட்டு அப்புறமா வந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலையில் எழுந்துருச்சு அதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வந்து அப்படியே சாப்பிடணுங்க. ஊறி போன அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த பொருட்களையுமே வந்து நீங்கள் சாப்பிடணும். வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். உடல் ஆரோக்கியம் ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக எப்போதும் இளமையாக தெம்பாக இருப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லிங் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.